வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 9லேருந்து 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. 14 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகிற வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் நல்லா இருக்குங்க, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடலுங்க, tavera Neo 3 LS variant. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. பின்னாடி உங்களுக்கு 4 பேர் உட்காரலாம். அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காரலாம். ஃப்ரண்ட்டில் ஒரு 3 பேர் உட்காரலாங்க. 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ நல்ல வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. TN 32 FL diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். மீது உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா 10% இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக நம்ம கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஊரை தாண்டோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. அதாவது கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் ரைட் சைடு இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டி நல்லா இருக்குங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 4,95,000 சொல்கிறாங்க. அது நெகோஷியல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்ப கம்மியாகவே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் மட்டும்தான் லோன் வசதி பண்ண முடியும். கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருந்தால் உங்களுக்கு கம்பல்சரி லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க. 4,95,000 நெகோஷியல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். ஒரு 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது.